சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஆத்தும நேசரும் ஆத்துமாவை தேற்றுகிறவரும் அனுதினமும் நம்மை அவருடைய பிரசன்னத்துக்கு நேராக நடத்தி நம்மை திருப்தியாக்குகிற மேன்மையான நல்ல மேய்ப்பராக இருக்கிற இயேசு ராஜாவின் நாமத்தில் தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். விடுதலை ஊழியத்தை செய்வதில் இருக்கிற ஒரு சந்தோஷத்தை, அதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் பிடித்துக் கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களை கர்த்தர் பயன்படுத்துகிற காலங்களை இனியும் தள்ளி போகிறதாக அல்ல, இப்பொழுதே நீங்கள் எழும்பி பயன்படுத்துகிற காலங்களாக வரப்போகிற ஆண்டை நீங்கள் இப்பொழுதிருந்தே ஒரு தரிசனத்தோடு எதிர்பார்க்க வேண்டும் சொல்லி உங்களை உற்சாகப்படுத்தி, இந்த விடுதலை ஊழியத்தை செய்கிற காலத்திலே ஆண்டவர் எப்படிப்பட்ட விதமான தேவையற்ற குணாதிசயங்களை நம்ம விட்டு களைய வேண்டும், தேவையான குணாதிசயங்கள் நமக்குள்ளே வளர்வதற்கேற்ற விதத்தில் நம்ம உருவாக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் அதுக்கான கிருபையை கொடுப்பார். அதை எதிர்பார்ப்போடு செய்யுங்கள், ஆண்டவர் நடத்துவதை பார்க்க முடியும் சொல்லி உற்சாகப்படுத்தி, அடுத்ததாக நமக்குள்ளாக நாம் ஊழியம் செய்கிற பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், ஒருபோதும் பிறரை குறித்தும் யாரை குறித்துமே குறை கூறுபவர்களாகவோ அல்லது மற்றவர்களுக்கு தீர்ப்பளிக்கிற தீர்ப்பிடுகிற வேலை செய்கிறவர்களாகவோ எவரிடத்திலும் பட்சபாதம் காட்டுபவர்களாகவோ இருக்கக்கூடாது. இந்த நாட்களில் நாம் கேள்விப்படுகிற காரியம், நாம் பார்க்கிற காரியம் அநேக நேரத்தில் இருதயத்தை உடைக்கிற நிகழ்வாக இருக்குது. இன்றைக்கி மீடியா வந்துருச்சு. மீடியாவில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மற்றவங்களை திட்டு திட்டுகிற காரியம், மற்றவங்களுடைய குறைகளை பெருசுபடுத்தி விமர்சிக்கிற காரியம், மற்றவங்க அப்படி செய்கிறாங்க இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஏதோ தவறு செஞ்சுட்டா கூட அந்த காரியத்தை வச்சுட்டு விளம்பரப்படுத்தி அதை உலகமே போகிற அளவுக்கு குறை பேசுகிற காரியம், குற்றப்படுத்துகிற காரியம், இது போகிற பொழுது ஆண்டவர் இதில் சந்தோஷப்பட மாட்டார். குறைகள் இல்லாத மனுஷன் இல்லை. அந்த குறைகளை நாம் சுட்டி காட்டுகிற விதத்திலே ஒரு நல்ல இருதயம் இருக்குமானால் அந்த மனுஷன் திருந்த வேண்டும், அந்த நபர் மாற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அவர்களை பேசணுமே ஒழிய, ஒருத்தர் பண்ணிட்டாருக்காக அதை ஊருக்கே சொல்லி அவர் அந்த குறை இருக்குது, இவங்கள்ட்ட இந்த குறை இருக்குன்னு சொல்லி, அதே போல் ஆண்டவர் இப்படி செய்வார் அப்படி சொல்லி தீர்ப்பிடுற காரியம், அவர் எப்படி இப்படி செய்கிறான்னு சொல்லி ஜட்ஜ் பண்ணுற காரியம், அல்லது மற்றவங்களோட பட்சபாதம் காண்பிக்கிற காரியம், இது போன்ற காரியங்களை ஊழியத்தின் பாதையில் இருக்கிற நீங்கள் நானும் செய்யாதபடிக்கு கவனமாக இருப்போமாக, ஜாக்கிரதையாக இருப்போமாக, எச்சரிக்கையாக இருப்போமாக. ஏன் அதை சொல்றேன்னா, ஒரு குறை மற்றவங்கள்ட்ட இருக்கிற பொழுது நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம். ஒரு நாள் நமக்குள்ள அந்த குறை வந்து நம்மளை யாராவது சொன்னால் நம்முடைய மனசு எவ்வளோ வேதனைப்படும், நம்முடைய மனதில் நம்ம எவ்வளோ வேதனையோடு கூட காணப்படும் என்று யோசிச்சு பார்ப்போம். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஆண்டவர் தம்முடைய கரத்தின் பிரசன்னத்தின் ஆசீர்வாதத்தை நமக்குள்ளே வெளிப்படுத்தி பலப்படுத்தத்தக்கதான காரியத்தை நிறைவேற்றுவதற்கு எதுவாய் கர்த்தரை நம்ம நடத்துவதை பார்க்க வைப்பாராக. தேவ ஆவியானுடைய அசைவாடுதலும் ஆளுகையும் வெளிப்படுவதை பெற்றுக்கொண்டு தேவன் நம்மை நடத்துவதை கண்டு ஆண்டவருக்குள்ளாக உயிர்ப்பிக்கப்பட்ட காரியத்தை நடப்பிப்பாராக. அப்போ நீங்கள் இந்த நாட்களில் ஒரு முடிவு எடுங்க. நான் யாரை குறிச்சும் குறை பேசக்கூடாது, குறை பேச மாட்டேன், யாரையும் நான் தீர்ப்பிடுற வேலை செய்ய மாட்டேன், மற்றவங்களை விமர்சிக்கிற வேலை என்னுடைய வேலை இல்லை. மற்றவங்களுக்குள்ள ஒரு வேலை காரியங்கள் இருக்குமானால் அதை அப்படியே கண்டுகொள்ளாமல் இருப்பதை விட அவளுக்காக ஜெபிப்போம்.
அல்லது அந்த நபர்கிட்ட போய் அன்போடு கூட பணிவோடு கூட அவங்கள்ட்ட பேசுவோம். பேசி நாங்கள் இப்படிப்பட்ட காரியத்தை நோக்கத்தோடு செய்கிறோம், ஒருவேளை இது வசனத்துக்கு புறம்பாக சத்தியத்துக்கு மாறாக அல்லது தே மற்றவங்களுக்கு இடல உண்டாக்குற காரியமாக இருக்குமானால் அதில் ஞானமாக இருப்பதற்கான காரியம் செய்வோம்னு சொல்லி சொல்லி ஊழியத்தில் நீங்களும் சாட்சியாக நிற்கணும். மற்றவங்களுக்கும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை உதவியாக இருக்கணுமே ஒழிய எந்த விதத்துலையும் ஊருக்கடையெல்லாம் சொல்லி இவங்க அப்படியாக்கும் அவங்க அப்படியாக்கும் இவன் இப்படி பண்ணிட்டான் என்னெல்லாம் யாரை குறிச்சும் அது ஊழியம் செய்கிறவங்களா இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், அல்லது உங்கள்கிட்ட ஊழியத்தை பெற வர்ற நபராக இருக்கலாம். ஒரு நாள் நல்லா கொஞ்சம் இந்த நபர் என்னெல்லாம் பண்ணா தெரியுமா, இப்படி ஒரு நபரா என்று சொல்லி மோசமான காரியம் என்று சொல்லி நான் பேசுகிற வேற விட்டுட்டு, ஆண்டவரே இவங்களுக்கு viduthalay தேவை, இவங்களுக்கு சுகம் தேவை, இவங்களுக்கு ஆறுதல் தேவை, இவங்களுக்குள்ள ஒரு தெய்வீக உணர்த்தல் தேவை என்ற ஒரு நல்ல பாரத்தோடு கூட ஒருவருக்காக நாம் நிற்போமானால் கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார், நம்மை பலப்படுத்துவார். ஆவியானவரே, உம்முடைய வல்ல பிரசன்னத்தில் நாங்கள் எதை செய்யக்கூடாது என்பதற்கான காரியத்தில் குறைகளை நாங்கள் யாரிடத்திலேயாவது பார்க்கிற பொழுது, யாராவது ஒரு கொண்டு வந்து சொல்லுகிற பொழுது, எங்களுக்கு தெரிய வருகிற பொழுது, நாங்கள் மற்றவங்களை குறை கூறுவர்களாக இருக்கக்கூடாது, மற்றவங்களை குற்றப்படுத்துவர்களாக இருக்கக்கூடாது, மற்றவங்களுக்கு எந்த விதத்திலையும் அவங்களுக்கு தவறான காரியம் செய்யல வாழக்கூடாது. கர்த்தர் எங்களை பலப்படுத்தி பயன்படுத்துங்க. ஆவியானவர் தாமே இதை உணர்த்துங்க. எங்களுடைய நாவு, எங்களுடைய எண்ணம், எங்களுடைய சாட்சி ஒவ்வொன்றிலும் தீர்ப்பிடுகிறதோ விமர்சிக்கிறதோ வேண்டாப்பா. ஜெபித்து ஆறுதல் படுத்த உதவி செய்யுங்க, ஆலோசனை உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.